Vidyasree Subramaniam, thought for the day. உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வாங்க போகிறீங்க, ஒரு பேக்கரிக்கு போகிறீங்க, ஏதாவது ச வாங்க சாப்பிட்றதுக்கு வாங்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் போகும்போது ரொம்ப பசியில் போய் வாங்கக்கூடாது. நீங்கள் ரொம்ப போய் பசியில் போய் வாங்கினீங்க அப்படின்னா கண்டதை நம்ம வந்து எடுத்து போட்டு வருவோம். முக்கால்வாசி நிறைய ஸ்வீட்டு, நிறையா விதமான அன்ஹெல்த்தி ஃபுட்டாக தான் நம்ம பிக்கப் பண்ணுவோம். நம்ம ரொம்ப பசியில் இருப்போம். அப்போ வந்து என்ன வேணும்னு சொல்லி நம்ம மைண்ட் வந்து லாஜிக்காக திங்க் பண்ணாது. மைண்ட் என்ன பண்ணும், ஓகே பசி ஆற்றுறதுக்கு என்ன வேணுமோன்னு சொல்லிட்டு கண்டதை எடுத்து போட்டு வாங்கிட்டே வந்துட்டுருப்போம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ச ஹோட்டல் போகிறீங்க, ரெஸ்டாரண்ட் போகிறீங்க, சாப்பிட போகிறீங்க அப்படின்னா ரொம்ப பசியில் போய் உட்காந்துட்டு போய் சாப்பிடாதீங்க. அப்போ போகணுன்னு என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு வேணுங்கிறது வேண்டாங்கிறதுன்னு புரியாமல் நிறைய ஆர்டர் பண்ணுறீங்க. முக்கால்வாசி பாருங்க பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்டர் பண்ணது எல்லாமே ஒரு இருபது நிமிஷம் கழித்து தெரியும், ஓகே இதெல்லாம் நம்மளால் சாப்பிட முடியலன்னு தெரி தெரிஞ்சுட்டு பேக் பண்ணி கொண்டு வருவோம். நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம்னா, பரவாயில்ல நம்ம தான் ஆர்டர் பண்ணோம், நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது இல்லையே, வீட்டுக்கு கொண்டு வந்து தான் சாப்பிட போகிறோம், பேக் பண்ணி தான் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நிறைய பேர் கார்லேயே வச்சு மறந்துடுவோம். ஆர் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கொண்டு போட்டு ஃப்ரிட்ஜ்லேயே கிடக்கும், மறந்துடுவோம். இல்லை பரவாயில்ல யாருக்காவது கொடுக்கலான்னு கொண்டு வருவோம். ஆனால் அது சம்டைம்ஸ் கொடுக்க முடியாமல் போகும். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணுறது ஒரு வேஸ்ட்டு தான் க்ரியேட் பண்ணுறது. நம்ம புரிஞ்சுக்காம நம்ம வந்து பரவாயில்ல நம்ம வீட்டில் தானே கொண்டு போய் கொண்டு போக போகிறோம்னு கொண்டு வந்துடுவோம். சம்டைம்ஸ் நம்ம வந்து அதை கொண்டு வந்து சாப்பிடக்கூட மாட்டோம், அந்த சாப்பிட்ற மூடு மாறிடும். ஸோ வேஸ்ட் வேஸ்ட் தான். எப்போதுமே ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிடும்போது கொஞ்சம் பசி ஆற்றிக்கிட்டு ரொம்ப இல்லாட்டி என்ன பண்ணணுன்னா, நீங்கள் போனோடனே ஒரு சூப்போ ஒரு ஸ்டார்டரோ சாப்பிட்ட பிறகு அப்புறம் ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா வேஸ்ட் கண்டிப்பாக பண்ண மாட்டோம். தேவைங்கிறது மட்டும்தான் நம்ம வந்து ஆர்டர் பண்ணுவோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போகணும், ஒருத்தரை பார்க்கணும், ஒரு அவங்க ஒரு ரிலேஷன்ஷிப் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எப்போ ரொம்ப தனிமையாக இருக்கீங்க, தனிமையோட வாட்டத்தில் இருக்கீங்க, அப்போ வந்து போய் ஒரு ரிலேஷன்ஷிப் தேடி போனீங்கன்னா நீங்கள் நிறையா காம்ப்ரமைஸ் பண்ணுவீங்க. என்னென்னா எதாக இருந்தாலும் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், தனிமை தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எதாக இருந்தாலும் நீங்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் என்னைக்கு காம்ப்ரமைஸ் ரொம்ப போகிறீங்களோ அப்போ வந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து தெளிவான மனநிலையில் இருக்கும்போது எந்த டிசிஷனுமே எடுக்கணும். ஈவன் நீங்கள் வந்து ஒரு பேக்கரிக்கு போய் ஜாமான் வாங்கினாலும் சரி, ஈட்டபிள்ஸ் வாங்கினாலும் சரி, ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் தேடி ஒரு ஒரு இன்னொரு துணை வேணும்னு பார்க்கும்போதும் சரி, எதுவுமே ரொம்ப டெஸ்பரேட்டாக பசியில் போய் செய்யாதீங்க. பண்ணாமல் நல்ல தெளிவான மனநிலையில போய் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல ரிலேஷன்ஷிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே.